இறைவனுடைய பெருங்கருணை அவர்களை இந்த மண்ணுக்கு அழைத்திருக்கிறது. இந்த ஈழவள நாடு முல்லை மண்ணிலே வன்னி மண் வந்தாரை வாழ வைக்கும் மண், எப்போதும் வலிகளை சுமந்த மண். உங்கள் பாடல்களினாலே எங்கள் வலி மறந்து நாங்கள் அந்த லகித்திருந்தோம். அருமையான அந்த பாடல்களை எல்லாம் செவிவழியினூடாக கேட்டு இன்புற்றிருக்கிறோம்.
இன்னைக்கு ஐயப்பன் இங்கே சபரிமலையிலேருந்து பர்மிஷன் போட்டு இங்கே தான் இருக்கான். சாதாரணமான நம்ம ஏதாவது கோபமாக இருந்தால் பேசி தீர்த்துக்கலாம். ஒன்றும் ஒரு மூணு பாட்டு தான் தயவு செஞ்சு விட்டுரு, கம்முன்னு ஒன்றும் பண்ணாமல். ஒரே ஒரு ரகசியம் மட்டும் நான் சொல்லிட்டு போகிறேன் உங்களுக்கு. சபரிமலையில் ஐயப்பன் உயிரோடு இருப்பது சத்தியம். எங்கள் ஐயப்பன்ட்ட என்ன கேட்டாலும் கிடைக்கும்.
கடைசியாக நாங்கள் வந்து Veeramani ஐயா பார்த்துட்டோம்.
எல்லாத்தையும் அதான் கேட்டுக்கிறேன், எல்லா சாமி மார்க்கிட்டையும். நாற்பத்தோரு நாள் விரதம் இல்லாமல் படி ஏற மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்க சார். நீ அந்த நாற்பத்தோரு நாள் விரதம் இருந்துட்டு போயிட்டு வந்து பாரு, நீ என்ன கேட்கிறியோ அது கேட்டதுக்கு நூறு மடங்கு என் ஐயப்பன் கொடுப்பார் என்பது சத்தியம். சுவாமியே சரணமையப்பா. எல்லாருக்கும் நமஸ்காரம். மல்லாவி மணிகண்டன் தேவஸ்தானத்திலே பாடுகின்ற பாக்கியம், உங்களெல்லாம் பார்க்குற சந்தோஷம். அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவார்ந்த நமஸ்காரங்களை எல்லா சுவாமிகளுக்கும் தெரிவித்து, காசு எங்க வேணா சம்பாதிக்கலாங்க, ஆனா இந்த யாரும் ஆஸ்பத்திரியில போய் நோயின்னு படுக்கக்கூடாதுங்க. அதுக்கு ஒரே வழிபாடு எங்க ஐயப்பன் தான். நம்பியார் சாமி சொல்லுவார் மலைக்கு போகும்போது, சுவாமியே சரணமையப்பா அப்படி சொல்லக்கூடாது, சுவாமியே அப்படி அடி வயிற்றுன்னு சொல்லலாம். சொன்னா என்ன லாபம் அப்படின்னா, உச்சந்தலையில இருக்கிற நரம்புலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கிற நரம்பு சிஸ்டம் இருக்குல்ல, நியூரோ சிஸ்டம், அது சரியாயிடுமா. இப்போ டெய்லி மாலை போட்டு காத்தால நூத்தி எட்டு, சாயங்காலம் நூத்தி எட்டு, இது சொன்னா உடம்புல ஒரு வியாதி வராதுன்னு அர்த்தம். இது ரெண்டு பேருக்கு மட்டும்தான் ஸ்பெஷல். ஒன்னு முருகனுக்கு, ஒன்னு ஐயப்பனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அப்படி சொல்லலாம். வேற எந்த சாமிக்கு இது மாதிரி கிடையாது. நம்பியார் சாமி சொன்னார், ஐயப்பன் ஒரு டாக்டர் சபரிமலையில் இருக்கான், நம்ம நாற்பத்தோரு நாள் ஒழுங்கா விரதம் இருந்து ஐயப்பனை போய் பார்த்துட்டு வந்துட்டா அந்த டாக்டர் வந்து நமக்கு உடம்புக்கு நல்ல மருந்து எழுதி கொடுத்துருவான். என்ன மருந்து? இந்த சரணம் சொல்ற மருந்து. ஒரு நோய் வராதுங்க. வாழ்க என்னுடைய அன்பு தாய்மார்கள், சாமிமார்கள் எல்லாரும் நீங்கள்லாம் நிம்மதியா இருந்து எந்த குறையும் இல்லாமல் நோயற்ற வாழ்வோடு குறைவற்ற செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று. ஐயப்பன் அப்பான்னு கூப்பிடுறதா அம்மான்னு கூப்பிடுறதா? ஃப்ரெண்டா வச்சிருக்கு. ஃப்ரெண்டா இருந்தா நீ என்ன வேணா வாங்கிக்கலாம், சொந்தக்காரன்ட்ட பத்து பைசா நீ வாங்க முடியாது. ஏன்னா என் வீட்லயும் அப்படிதான், வீட்டுக்கு வீடு வசதி. ஆமா உண்மையா கரெக்டியா? ஆனா ஃப்ரெண்டா இருந்தாலும் வச்சுக்கோ, என் மச்சான் ஒரு நூறுரூவா கொடுறா அப்படின்னு கேட்க மாட்டான். பாக்கெட்லேருந்து கை விட்டு பணத்தை எடுத்து போயிடுவான். பைக் வச்சிருப்பேன், ஏ மச்சான் டேய் நல்லா வரைக்கும் போயிட்டு வந்தா பைக் விட்றா அப்படின்னு அவன் பாட்டுக்கு வண்டியை சாவி எடுப்பான், அவன் பாட்டுக்கு எடுத்துட்டு போயிடுவான். பெட்ரோல் இருக்கோ இல்லையோ அதை பார்க்க மாட்டான். இந்த மாதிரி ஃப்ரெண்டுக்கிட்ட என்ன கேட்டாலும் கிடைக்கும் சார். எங்கள் ஐயப்பன்ட்ட என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஆனால் நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், கேட்காம இருக்கிறது பெட்டர். எனக்கு ஐயப்பன் கேட்டதையும் கொடுத்துருக்கான், கேட்காதது அதை விட நிறைய கொடுத்துருக்கான். ஏன்னா அவன் ராஜா சார், அவன் அவன் பந்தல சக்கரவர்த்தி. அவன் நம்ம போய் பிச்சைக்காரன் மாதிரி, எங்க எனக்கு ஒரு மாருதி கார் கூட ஐயப்பான்னா, ஏ லூசு உனக்கு ஆடி காரே கொடுக்க போறேன், எதுக்கு நான் உனக்கு மாருதி காருன்னு கேட்பான்.
எனக்கு ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு சின்ன வீடு, உனக்கு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பங்களா கொடுக்கலான் இருப்பான். எதுக்கு அவன்கிட்ட போய் கேட்கறது? ஐயப்பன்கிட்ட போய் நான் ஒரு எங்கள் நம்பியார் சாமி சொன்னார், சபரிமலைக்கு போனேன்னா நீ ஐயப்பன்ட்ட எதுவும் கேட்காத, நீ ஐயப்பனை பார்க்கலைன்னா கூட பரவாயில்ல, அவன் ஒன்ன பார்த்துருவாங்க. நீங்க பாடுறீங்க பாருங்க, சூப்பருங்க. ஆசை என்னும் மாயப்பேயான் ayyappa, அவ்வளோ விசேஷம் சபரிமலை. நீ என்ன கேட்டாலும் கொடுக்குற மலை சார். நம்ம ஏதோ விளையாட்டா ஊட்டிக்கு போகிற மாதிரி கொடைக்கானல் போகிற மாதிரி சபரிமலைக்கு போகக்கூடாது. நீ என்ன பேசினாலும் நடக்கும் சபரிமலையில். நீ என்ன திட்டினாலும் நடக்கும். நீ நல்லது பேசினாலும் நடக்கும், கெட்டது பேசினாலும் நடக்கும். ஒரே ஒரு ரகசியம் மட்டும் நான் சொல்லிட்டு போகிறேன் உங்களுக்கு. இங்கே பெரிய பெரிய குருசாமிகள்லாம் சொன்னது நான் கண்ணால் பார்த்தது, சபரிமலையில் ஐயப்பன் உயிரோடு இருப்பது சத்தியம். நிறைய குருசாமிங்க வந்து ஐயப்பன் கண்ணு தேன் அந்த நெய் அபிஷேகம் பண்ணும்போது கண்ணை திறந்து அவர் வாயில டேஸ்ட் பண்ணதை பார்த்துருக்காங்க. சாதாரணமான நம்ம ஏதாவது கோபமாக இருந்தால் பேசி தீர்த்துக்கலாம். ஒன்றும் ஒரு மூணு பாட்டு தான் தயவு செஞ்சு விட்டு கம்முன்னு ஒன்றும் பண்ணாங்க. ஐயப்பன் சபரிமலையில நெய் சாப்பிட்றதா ஐதீகம். ஏதோ நம்ம இருமுடி கட்டின்னு போகிறோம், இருமுடியை உடைக்கிறோம், தேங்காயை உடைச்சி கொடுக்குறோம், ஐயப்பனுக்கு நெய் பண்ணுறோம். நீ கொடுக்குற நெய்யை ஐயப்பன் எடுத்துக்கிறது சத்தியம். அதனால தான் நீ கேட்கறது உடனே கிடைக்குது சபரிமலை. நீ என்ன வேணால் கேட்டுப்பார் சபரிமலை. அந்த நாற்பத்தோரு நாள் முழு விரதம் இருந்து நம்ம ஐயப்பனை போய் பார்த்துட்டு வந்தோம்னா நீ கேட்டதுக்கு நூறு மடங்கு ஐயப்பன் கொடுப்பான் சார். எனக்கு கொடுத்துருக்கான் சத்தியமா. அதுவும் இந்த சபரிமலைக்கு போய் இந்த விரதம் இருக்கும்போது ஒரு நிம்மதி இருக்கு பாருங்க. இது எங்கேயும் எவ்வளோ ரூபா கொடுத்தாலும் கிடைக்காது. அந்த மாதிரி இந்த சாமிமார்கள் எல்லாம் அப்படி ஜாலியாக முன்னாடி உட்காந்து நீ பணக்காரன் நான் பணக்காரன் நான் ஏழை நீ இந்த ஜாதி அந்த ஜாதி, என்ன இது ஜாதி? மனுஷன் மனுஷன் என்னையா ஜாதி? எனக்கு வந்து அன்பு தான் முக்கியம். இந்த உலகத்தில் காசு எப்படி வேணால் சம்பாதிக்கலாம் சார், இந்த அன்பை சம்பாதிக்க முடியாது சார். பாருங்க, இத்தனை பேர் வந்து உட்காந்துருக்கீங்கல்ல, மழை வருமா வராதா அதை பற்றி கவலை இல்லை. Veeramani சார் வந்திருக்காரு, ஒரு கச்சேரி போய் கேட்கணும்னு வந்தீங்கல்ல, இந்த அன்பு தாங்க உலகத்தில் வேணும். காசு இன்னைக்கு போக நாளைக்கு வரும். சபரிமலையில் ஐயப்பன் உயிரோடு இருக்கிறது. அதனாலதான் மாலை போட்ட உடனே என் குருசாமி நம்பியார் சாமி சொல்றாரு, மாலை போட்ட உடனே ஐயப்பன் உன் கழுத்துல ஏறிடுவாராம். உங்க கூடயே கார்ல டிராவல் பண்ணுவாரு, உங்க கூடயே சாப்பிடுவாரு, உங்க கூடயே கார்ல வருவாரு, உங்க கூடயே ஸ்கூட்டர்ல ஆபீஸ்க்கு வருவாரு, உங்க கூடயே இருப்பாராம். நீ சபரிமலைக்கு மாலை போடுறது மட்டும்தான் உன் வேலை, கொண்டு போய் கொண்டு விடுற வரைக்கும் ஐயப்பனோட வேலை, அவன் பார்த்து போறான். அந்த மாதிரி பெரிய பாதை போகும்போதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல ஐயப்பன் தன்னுடைய பூதகணங்களை நிறுத்தி, இல்லைன்னா கரிமலைலாம் நம்மளால ஏற முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஒரு வாட்டி கரிமலை காத்தால மூணு மணிக்கு போய் மாட்டுறோம், ஒண்ணுமே தெரியல சார். காத்தால மூணு மணிக்கு கரிமலையில நிக்கிறோம் டாப்ல, இறங்குறதாலும் தெரியல ஏறுறதாலும் தெரியல. மேஜிக் மலைங்க அது சபரிமலை, சாதாரணமான மலை இல்லை அது.
இந்த ஐயப்பனை மாதிரி ஒரு மெஜிஷியன் கிடையவே கிடையாது. சுயநலமான கடவுளுங்க. நான் சொன்ன மழை நிற்குமா அப்படின்னு. மழை ஏன் தெரியுமா வந்தது? ஐயப்பன் வந்து மல்லாவியில ஒழுங்கா பூஜை நடக்குதான்னு பார்த்துட்டு போறதுக்காக வந்துட்டு போயிருக்கான் மழை மாதிரி. அதான் சத்தியம். பாருங்க, நின்னுதான் இல்லையா? அது மாதிரியான ஒரு சத்திய தெய்வம் தன்னுடைய காரியத்தை கரெக்டாக பார்த்துப்பார் ஐயப்பன். ஆமாப்பா, Veeramani அங்கேருந்து பாட வந்திருக்காரு, ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரமா ஒரு பாட விடணும், கொஞ்சம் மழையை நிறுத்தி விடா, நானும் பாட்டை கேட்கணும்னு. இதுதாங்க ஐயப்பன். நம்மளோடயே இருக்கின்ற தெய்வம், நம்மளோடயே இருக்கிற சித்தர். அதனாலதான் நீ சபரிமலையில என்ன கேட்டாலும் கிடைக்கும். நான் நாடகமாடி வாழ்ந்து வருகிறேன் ayyappa, சொந்தம் ayyappa. லௌகீகம் கார்த்திகை மாதம், மார்கழி மாதம், தை மாதம் சந்நியாசத்தில் தானே பூரண சந்தோஷம் உண்டு. ஐயப்பன் விரதத்தில் தான் பூரண நிம்மதி உண்டு. ஐயப்பனை பாடினால் பூரண நிம்மதி உண்டு. என்ன அழகான ஐயப்பன். இந்த கலர் கலராக ஐயப்பன் நான் இப்பதான் பார்க்குறேன். எங்களுக்கும் ஒன்றும் தெரியாது. நம்ம நினச்சிருக்கோம் நம்ம எல்லாம் நமக்கு தான் எல்லாம் தெரியும். நான் டாக்டர் பத்மஸ்ரீ கலை மாமணி. ஐயப்பனுக்கு முன்னாடி பத்து பைசாக்கு அது பெறாது சார். ஐயப்பன் கேட்கறது உண்மையான பக்தி. ஆடம்பரமாக இங்கே பாருங்க, நான் எவ்வளோ சிம்பிளாக இருந்தது இந்த பூஜை. இங்கே ஐயப்பன் இருக்கான்னு அர்த்தம். சத்தியமா நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே மல்லாவியில் ஐயப்பன் பிரத்யட்சமாக கச்சேரி கேட்க வந்தது சத்தியம். இதுதான் உண்மை. அப்படின்னா எங்க அன்பு பக்தி இருக்கோ அங்க ஐயப்பன் இருப்பான். எங்க ஆடம்பரம் இருக்கோ அங்க ஐயப்பன் திரும்பி கூட பார்க்க மாட்டான். அதான் சத்தியம். நாங்கெல்லாம் பார்த்துருக்கோம், அது இதெல்லாம் அனுபவிச்சிருக்கோம். இன்னைக்கு ஐயப்பன் இங்கே சபரிமலையிலேருந்து பர்மிஷன் போட்டு இங்கே தான் இருக்கான். இன்னைக்கு எங்கே வேணா இருப்பான், யாரா வேணா இருக்கலாம், இவனா இருக்கலாம், நானா இருக்கலாம், நீயா இருக்கலாம், எப்படி வேணா இருப்பான். நாயா வந்திருப்பான். எனக்கு நிறைய தரிசனம் பண்ணிருக்கேன் அது மாதிரி. எனக்கெல்லாம் கழுதையாக வந்திருக்கான். அப்போது நான் குறை சொல்லலை, நான் அது ஐயப்பன் கழுதைன்றாங்க அப்படி இல்லை. எந்த உருவில் வேண்டுமானாலும் உன்னை காப்பாற்றணும் அப்படின்னா எந்த உருவில் வேண்டுமானாலும் ஐயப்பன் வருவார் என்பது சத்தியம். இந்த நம்பிக்கை நமக்கு வேணும். இந்த நம்பிக்கையோட சபரிமலைக்கு போகணும். எல்லாத்தையும் அதான் கேட்டுக்கிறேன், எல்லா சாமி மார்கிட்டையும். நாற்பத்தோரு நாள் விரதம் இல்லாமல் படி ஏற மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்க சார். நீ அந்த நாற்பத்தோரு நாள் விரதம் இருந்துட்டு போயிட்டு வந்து பாரு, நீ என்ன கேட்கிறியோ அது கேட்டதுக்கு நூறு மடங்கு என் ஐயப்பன் கொடுப்பார் என்பது சத்தியம். நீ ஒரு வாட்டி சபரிமலைக்கு போயிட்டு வந்தா உனக்கு நல்லது, உனக்கு மட்டும் இல்லை, உன்னோட இருபத்தேழு தலைமுறையை ஐயப்பன் பாதுகாப்பான் என்பது நிச்சயம். இது வந்து இன்னைக்கு நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம். எங்க தலைமுறை ஃபுல்லாக பாடுது அப்படின்னு சொன்னா இது முழுக்க முழுக்க ஐயப்பனுடைய அருள். நீங்களும் நல்லா இருக்கணும், வாழ்க வளமுடன். அற்புதமான ரசிகர்களுக்கு என்னுடைய பணிவான நமஸ்காரங்களை கூறி, தாய்மார்கள் குழந்தைகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, குருசாமிமார்களுக்கு என்னுடைய வணக்கங்களை கூறி உங்களிடமிருந்து பெரிய மனம் இல்லாமல் மீண்டும் நான் தான் எங்க இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு காரணமான யோகன் அவர்கள்ட்ட சொன்னேன். அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் ஐயப்பன் அருள் இருந்தா பத்து நாள் கேம்ப்பு ஸ்ரீலங்கா தான். ஆமாம் இல்லை சார், பத்து நாள் கேம்ப். அவர் மட்டும் போகாது, எனக்கு இன்னும் கூட ரெண்டு பேர் தபலா தபலா பேடு எல்லாத்தோடையும் சேர்த்து அடுத்த வருஷம் பத்து நாளாக நான் இலங்கையை சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறோம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்புக்கு நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து பெரிய மனம் இல்லாமல் மீண்டும் சந்திப்போம் என்று சொல்லி தற்காலிகமாக இப்போதைக்கு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். சுவாமியே.
பக்தி கானங்கள் எங்களை எல்லாம் சபரிமலைக்கு இட்டுச் சென்றிருக்கிறது. சொல்லுவார்கள், இந்த மண்ணுக்கு வருகை தருவது என்பது அவனருள் இருக்க வேண்டும். உண்மையிலே உலகத்திலே புகழ்பெற்ற ஒரு பாடகராக திகழக்கூடியவர்கள் அவனுடைய அருள் இருந்தபடியினாலே தான் இந்த மண்ணுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். நான் சீர்காழி கோவிந்தராஜன் ஒரு முறை ஐயா அவர்கள் சுட்டிபுரத்துக்கு வருகை தந்தார். இதே போல அவர் பாடிக்கொண்டிருந்த போது மழை சலாதி மழையாக பெய்ய தொடங்கியது. சுட்டிபுரம் வாழும் சிவசுந்தரியே கண்ணகியே என்று தொடங்கினார். உடனே அந்த மழை எப்படி கார்முகில்கள் விலகிச் சென்றதுவோ அதே போல விலகிச் சென்றது. இன்றைக்கு Veeramani ஐயாவும் பாடிய போது அந்த பெருமானுடைய திருவருளை பார்த்திருப்பீர்கள். அங்கே அந்த மழை விலகிச் சென்று உண்மையிலே நான் வருகிற போது பல இடங்களிலே மழை பொழிந்தது. ஆனாலும் நான் எண்ணிய போது எண்ணமெல்லாம் ஐயனுடைய திருவருளாகத்தான் இருந்திருக்கிறது. அதே போல நடமாடும் மகான்கள் என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே இவர்களுக்குள்ளே ஒரு இறைவன் இருக்கிறான், அதுதான் அந்த பரம்பொருள். எனவே அவர்கள் வருவதற்கு இந்த மண் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். எப்படி இந்த தொடர்பு ஏற்பட்டது என்றால் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், தவமண்ணே அவரோடு எங்களுடைய வடமராட்சி மண்ணை சேர்ந்த நெல்லியடி மண்ணை சேர்ந்தவர் தற்போது புலம்பெயர்ந்த நாட்டிலே இருந்து இந்த மண்ணுக்கு வருகை தந்து சிறப்பாக அவரோடு ஒரு சம்பாஷணை நடத்தி கொண்டிருந்த வேளையிலே எதிர்பாராத விதமாக அவர் சொன்னார், உங்களோடு வருகை தந்து எங்களுடைய ஐயாவை அவர்களை நீங்கள் கூட்டி வருவீர்களா? ஆன்மீக உரையாடலுக்குள்ளே புகுந்து விட்டால் சொல்லுவார்கள், ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் காந்தமும் இரும்பும் என்று. அவர்கள் அந்த பின்னி பிணைந்து விடுவார்கள். அந்த வகையிலே இருவருக்கும் இடையே ஒரு சம்பாஷணை நடைபெற்ற போது எப்படியாவது இவரை அழைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணமும் ஏற்பட்டது. உடனடியாக தயாசாமியோடு தொடர்பு கொண்டு எங்களுடைய சாமியாக்கள், குறிப்பாக திலீப் சாமி, பிரதாப் சாமி போன்றவர்களோடு தொடர்பு கொண்டு எப்படியும் ஐயாவை இந்த மண்ணுக்கு அழைக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். அந்த சித்தம், இறைவனுடைய பெருங்கருணை அவர்களை இந்த மண்ணுக்கு அழைத்திருக்கிறது. எத்தனையோ பேர் நீண்ட வரிசையில் இருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் பல தலங்கள் அவர்களை அழைக்க காத்திருக்கிறது.
ஆனால் செல்ல முடியாத ஒரு நிலை இருந்தாலும் சன்னதியான் ஆசிரமத்துக்கு செல்வார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அங்கு அதற்கான அனுமதி கேட்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அப்படியான ஒரு நல்ல ஒரு மகான், நல்ல ஒரு தெய்வீக சிந்தனை, இறைவன் உள்ளத்துக்குள்ளே இருந்து பேசிக் கொண்டிருக்கின்ற ஒருவரை இந்த மண் அன்போடு இந்த மணிகண்ட ஐயப்பன் அழைத்திருக்கிறான். ஐயப்பன் உயிரோட்டம் உள்ள தெய்வமாக இந்த மண்ணிலே இருக்கிறான் என்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். எனவே இந்த மண்ணுக்கு வருகை தந்து அத்தனை ayyappa சுவாமிகளுடைய உள்ளத்திலேயும் ஐயனை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். ஐயப்பன் எங்கே வருவான் என்றால் பஜனையிலே தான் ஐயப்பன் வருவான். எனவே அற்புதமான ஒரு ஐயப்பனை, மணிகண்ட தேவனை, சபரிமலையிலே இருக்கிற சாந்த சொரூபனை, அன்னதான பிரபுவை உள்ளத்தினாலே அழைத்து எங்களுடைய உள்ள கிடக்கையிலே அவனை இருத்தி தாளாட்டி இருக்கிறார். இந்த நிசாப்தமான இந்த இரவு பொழுதிலே எல்லாம் வல்ல கருணையே வடிவமாக இருக்கின்ற கற்பகநாதனின் திருமகனை மண்ணுலகில் கண்டுவிட்டாலே மணிகண்டன் கோடி நன்மை பெறுவான் என்பது போல அழகாக அற்புதமாக அவர்களை மீண்டும் தலையசைத்து நாங்கள் அவர்களுக்கு தலைவணங்குகிறோம். உண்மையில் உங்களுடைய அந்த பாடல் ஐயப்பன் மெய்யுருகி பதினெட்டு படியிலே இருந்து இறங்கி இந்த ஈழவள நாடு முல்லை மண்ணிலே வன்னிமண் வந்தாரை வாழ வைக்கும் மண், எப்போதும் வலிகளை சுமந்த மண், உங்கள் பாடல்களினாலே எங்கள் வலி மறந்து நாங்கள் அந்த லகித்திருந்தோம். அருமையான அந்த பாடல்களை எல்லாம் செவிவழியினூடாக கேட்டு இன்புற்றிருக்கிறோம். ஐயன் பெருங்கருணை உங்களினாலே கிடைக்க வேண்டும். இந்த நாட்டிலே ஒரு அமைதி நிலவ வேண்டும். ஐயனுடைய பெருங்கருணை உங்கள் வாலிலிருந்து கிடைக்க வேண்டும் என நாங்கள் இந்த நேரத்திலே சிரம் தாழ்த்தி கொண்டு அருமையான அத்தனை ரசிக உள்ளங்களாக, எப்போதும் கலைஞனுக்கு ரசிகர்கள் இருக்க வேண்டும். எனவே நீங்கள் எல்லோரும் அவரை மகிழ்விப்பது, ஒரு கலைஞனை மகிழ்விப்பது, நீங்கள் எவ்வளவு தூரம் பாடுகிறீர்களோ அவ்வளவு தூரம் அவருடைய இன்னும் இன்னும் அவருடைய உள்ளம் சிறப்பாக இருந்தது. சரியான பூரிப்பாக அவர் தன்னுடைய மகிழ்ச்சியை உங்கள் முன்னே வெளிப்படுத்தி இருக்கிறார். அருமையான இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய இந்த ஆலயமும் சிறப்படைய வேண்டும் என பிரார்த்தித்துக் கொண்டு இந்த நேரத்திலே அவரை பொன்னாடை போட்டி, நான் நினைத்தேன் ஒரு பொன்னாடை என்று, அவருக்கு பல பொன்னாடைகள் அவருடைய அந்த தோள்களிலே சுமந்திருக்கிறது. அவ்வளவும் அன்பினுடைய பரிவாசம் என்று பரிகாசம் என்று சொல்லுவார்கள். எனவே அத்தனையும் நீங்கள் அவருக்கு கௌரவமாக வழங்கி இருக்கிறார்கள். அவர்கள் சார்ந்த பக்கவாத்திய கலைஞர்கள் அருமையாக வாசித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் உங்களுடைய கரகோஷங்கள் ஒரு முறை. உண்மையிலே சளைக்காமல் தொப்புள் கொடி உறவும் ஈழவள நாட்டினுடைய நம் கடல் கடந்து போனாலும் நம் தேசத்துறவாக வருகை தந்து சிறப்பித்திருக்கிறார். அவர்களோடு இணைந்து நாங்கள் எப்போதும் தொப்புள் கொடி உறவுதான். அந்த வகையிலே அவர்களை நாங்கள் மகிழ்வித்து இந்த வேளையிலே சபரிமலை ஐயப்பனுடைய தயாசாமி அவர்களுக்கும் இந்த ஆலய சார்ந்தவர்களுக்கும் தவம் சாமி தன்னை பெயர் குறிப்பிட வேண்டாம், ஒரு அன்பர் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார். ஆனால் நான் அவரை சொல்ல வேண்டிய ஒரு கடப்பாடு இருந்தமையினாலே தான் சொல்லுகிறேன். எனவே ஒருவர் மூலம்தான் இறைவன் ஒரு தொடர்பை ஏற்படுத்துவார். சரிதானே? கடவுள் நேரே இப்போது யாருக்கும் வருவதில்லை, ஒரு மனிதன் ஊடாகத்தான் வருவார். அதே போல சபரிமலையிலே ஐயப்பனை கண்டுகொண்டாலே பதினெட்டு படியிலே ஏறினாலே பக்குவம் வந்துவிடும். எனவே அந்த ஐயப்பனை, நெய் அபிஷேக பிரியனை, நெய் வடிகிற காட்சியை பார்த்தவர்களும் உண்டு. கண் விழித்து அருள் கொடுத்த ஐயப்பனை நாங்கள் நேரே கண்டது போல மனித உருவத்திலே கடவுளை காணலாம் என்று சொல்லுவார்கள். அந்த கடவுளே எங்கள் கண் முன்னே வந்திருக்கிறார். எனவே நாங்கள் கடவுளாகத்தான் நான் அவரை சிந்திக்கிறேன். ஏனென்றால் ஒருவர் ஒவ்வொருவருக்குள் ஒவ்வொரு திறமை, ஆண்டவன் பிறக்கின்ற போதே கொடுக்கின்ற கொடை. இவருடைய பாடல்களை நான் என்னுடைய நீங்களும் தான் எல்லோரும் தான் நாங்கள் பார்த்து லகிப்பதுண்டு. இவரை நேரிலே எப்போது சந்திப்போம் என்ற ஆவல் பலருக்கு இருந்திருக்கும். ஆனால் ஆண்டவன் எண்ணியதை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறான். அதே போல அபிஷேக் அவர்கள், அவர்களுடைய பாடல்கள் அருமை. இளம் வயதிலே துடிப்பான ஒரு சங்கீத கலாபூஷணமாக தமிழ்நாட்டிலே பல பதக்கங்களை பெற்றவர், பல பலருடைய நன்மதிப்பை பெற்ற ஒருவர். நான் அவரை அடிக்கடி தொலைக்காட்சியினூடாகவும் பல இடங்களிலே பார்த்திருக்கிறேன். எனவே அப்படியான இருவரும் இந்த மண்ணுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் மீண்டும் மீண்டும் அந்த உள்ளத்து கிடக்கைகளை எப்படி வெளிப்படுத்துவது என்று தெரியாமல் அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். மண்ணில் நல்ல வண்ணம் வாழ, ஈழவள நாடு செழிக்க, நீர்வளமும் நிலவளமும் கொழிக்கும் நம் தேசம் என்றும் இறையருளோடு தெளித்து எல்லாம் அன்பே சிவம் என்பது போல பஞ்ச ஈச்சரங்களை கொண்டது ஈழவள நாடு. எனவே அந்த தனிப்பெருமை அன்பே சிவம், ஈழத்தை தான் சிவபூமி என்று திருமூலர் வர்ணித்தார். எனவே அந்த சிவபூமிக்கு வருகை தந்த உங்களை எம்பெருமானுடைய திருவருளோடு பஞ்ச ஈஸ்வரநாத பெருமானையும் பிரார்த்தித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்ற நான் என்றும் உங்கள் அன்புக்குரிய இந்து ஆலயங்களுடைய நேர்முக வர்ணனையாளர் உங்களில் ஒருவராய் யாழ்ப்பாணம் வடமராட்சி அல்வாயு நேசனாகிய நான் விடைபெற்றுக் கொள்ளுகிறேன். மீண்டும் நீங்கள் இதுவரை அவரோடு இறையருள் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ இந்த நேரத்திலே பிரார்த்தித்துக் கொள்ளுகின்றோம். இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகம் இடபா குருசுவாமி அவர்களுடைய பாதங்கள் பணிந்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சாமி வாங்க, வாமா வாங்க சாமி. சாமி வாமா, இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க, இஞ்சால இஞ்சால. ஆ வா, ஓகே வாங்க. சாமி அங்கால வாங்க. ரெடி ரெடி சாமி.
நாங்கள் Veeramani ஐயாவை பார்த்து அவரோட கச்சேரியெல்லாம் கேட்டாச்சு.
இப்போ வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு
ஒவ்வொரு ஒரு குரூப்பா எடுங்க சாமி.
சாமி நாங்கள் ஒரு கடைக்கா சார்?
இல்லை இல்லை, அவங்க எடுக்கட்டும், நாங்கள் கடைசியாக ஓடியா இருப்போம்.
Veeramani ஐயா வந்து விடுறாங்க இல்லை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு.
வீரமணியை ஃபோட்டோ அடித்து தள்ளி கொண்டிருக்காங்க.